அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிற இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14:24, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார் என்று. அப்போ திட்டமும் தெளிவுமான தீர்க்கமான உறுதியான கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் என்ன நினைத்திருக்கிறாரோ அதுதான் நடக்கும். அவர் என்ன நிர்ணயித்திருக்கிறாரோ அதுதான் நிலை நிற்கும். ஆகவே உங்களை குறித்து 100% தேவனுடைய திட்டம் எதுவோ அதுதான் நடக்கும். அதற்கு மாறாக உங்களுக்கு விரோதியாக இருக்கிற சத்துருவின் கூட்டம் இருக்கும். உங்களுக்கு விரோதியாக பிசாசு பல மனிதர்களை எழுப்பியிருப்பான். அதே போல உங்களை சுற்றி இருக்கக்கூடியதான சூழ்நிலை உங்களை வேறு விதமாக ஒரு பாதையில் இழுத்து நடத்தி கொண்டு போகும். நீங்கள் விரும்பவே இல்லை, அந்த பாதையில் இருக்கிறது போல இருக்கும். இப்படி பல்வேறு விதங்களிலே கண்ணுக்கு புலப்பட்ட சில விஷயங்களும் கண்ணுக்கு புலப்படாத எத்தனையோ விதமான நெருக்கடிகளும் உங்களுக்கு எதிராக நிற்கிற போது உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழும்பும். இந்த மாதிரியான நெருக்கடியின் மத்தியிலே என் வாழ்க்கை என்னமாய் போய் முடியுமோ என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களோடு தான் இன்றைக்கு கர்த்தர் பேசுகிறார். மகனே, மகளே, அந்த சூழ்நிலை என்ன நினைக்குதோ அது உன் வாழ்க்கையில நடக்காது. உன்னை சுற்றி இருக்கக்கூடியதான மனிதர்கள், சத்துருக்கள் என்ன உன்னை குறித்து திட்டம் போட்டிருக்காங்களோ அதுவும் நடக்காது. ஏன்? நீயே ஒரு திட்டத்தை நினச்சிருக்க, சூழ்நிலையெல்லாம் பார்த்து பயந்து என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீ ஒரு திட்டம் போட்டு முடிஞ்சது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க, அதுவும் நடக்காது. அப்போ என்னதான் நடக்கும் அப்படின்னா, நான் உன்னை படைச்சிருக்கேன், அந்த பூமியில் உனக்காக உயிரையே கொடுத்த தெய்வம் நான். அப்போ நான் உன்னை குறித்து ஒரு கற்பனை, நான் உன்னை குறித்து ஒரு திட்டம், ஒரு தரிசனம் வச்சிருக்கேன். அந்த திட்டமும் நான் நினைத்திருக்கிற அந்த நினைவு தான் நடக்குமே ஒழிய, நான் எதை எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் அனுமதிக்கும்னு சொல்லி நான் எதை எதையெல்லாம் நிர்ணயித்தனோ அதுதான் உன் வாழ்க்கையில் நிலை நிற்குமே ஒழிய வேறு எதுவும் நிலை நிற்காது, நிலைத்திராது. ஆகவே பயப்படாதீங்க. கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தையின்படி அவர் அவருடைய சித்தத்தின்படி உங்களை நடத்துவார். அது மனுஷனுடைய கண்களுக்கு ஆச்சரியத்தை உண்டாக்கும். அது அவர் வச்சிருக்கிற திட்டம் பிரமிக்கத்தக்கதான அதிசயமாகத்தான் இருக்கும். ஏதோ ஒரு சாதாரண திட்டத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வதற்காக உங்களை அவர் தேர்ந்தெடுக்கலை, உங்களை அவர் ரட்சிக்கல. அதுக்காக மிக பிரம்மாண்டமான ஒரு காரியம் உங்களுக்காக கர்த்தர் வடிவமைத்து வைத்திருக்கிறார். அதுதான் நடக்கும், அதுதான் கைகூடி வரும். ஆகவே எந்த விதத்திலும் சத்துருவின் சத்தத்துக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க.
அவன் போட்ட திட்டம் ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காது. தேவன் வைத்திருக்க திட்டம் 100% நடக்கும். அது இன்பகரமானது, மகிழ்ச்சியானது, வெற்றியானது, இதுவரை பார்த்திராத அளவுக்கு ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கும். காத்திருங்கள், நிச்சயமாக கர்த்தருடைய சித்தம் உங்களை உயர்த்தும். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே நீர் நினைத்திருக்கிற நிர்ணயித்திருக்கிற காரியங்கள் நடக்கும் என்று தீர்க்கமாய் உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறோம். ஆகவே நீர் எதை செய்தாலும் அது எங்கள் வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவாக, ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாக அமையும். ஆகவே அப்படிப்பட்ட நல் வாழ்க்கைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.